Welcome to Electrical Plumbing Tips and Tricks YouTube channel. பேனலில் ELR கொடுத்துருப்பாங்க, அதாவது earth leakage relay. இதை வந்து வீக்லி ஒன்ஸ் ஆர் டுவைஸ் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும். நல்ல கண்டிஷனில் இருக்கா, குட் கண்டிஷனில் இருக்கா, பேட் கண்டிஷனில் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்கணும். அப்படி செக் பண்ணுறதுக்கு நம்ம வந்து டெஸ்ட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுவோம். அந்த டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேனலில் இருக்கக்கூடிய MCCBயை வந்து அதை ட்ரிப் பண்ணி விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இதில் அந்த ட்ரிப் ஆகலை. அதனால அது ஏன் ஆகலை, அது டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் இது எப்படி ட்ரிப் ஆகுது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரிங் பேனல். இந்த மீட்ரிங் பேனலில் 32 ஃப்ளாட்டோட எனர்ஜி மீட்டர்ஸ் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. இதில் ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ELR, அதாவது earth leakage relay இருக்குது. இதில் வந்து நம்ம டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா அந்த க்ரீன் கலர் LED வந்து ஃபால்ட்டுக்கு வந்து வருது. இதே சேம் டைமாக என்ன ஆகணும்னு பார்த்தீங்கன்னா MCCB வந்து ட்ரிப் பண்ணி விடணும். ஆனால் வந்து ELR work ஆகுது, ஆனால் MCCBயை வந்து ட்ரிப் பண்ணி விடலை. இதுதான் இதோட ப்ராப்ளம். இது நம்ம இந்த டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது எப்படி MCCBயை ட்ரிப் பண்ணி விடுது, இது எதனால் நடக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
அதாவது ELRல டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணதும் MCCBயை ட்ரிப் பண்ணி விடுறதுக்கு காரணமாக இருக்க டிவைஸ் நேம் பார்த்திங்கன்னா ஷண்டு ட்ரிப்பு. இந்த ஷண்டு ட்ரிப்பு மூலமாக தான் நம்ம அந்த டெஸ்ட்டு பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணதும் MCCB வந்து ட்ரிப் ஆகுது. நம்ம பேனலில் பார்த்திங்கன்னா இந்த ஷண்டு ட்ரிப்பு தான் வந்து ப்ராப்ளம். இதை தான் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு காயில் இருக்கும். இதை வந்து இதை மாதிரி ப்ரெஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எனர்ஜைஸ் ஆகும்போது நம்ம வந்து டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு பார்த்திங்கன்னா அதுக்கு சப்ளை வரும். சப்ளை வந்ததும் என்ன பார்த்திங்கன்னா எனர்ஜைஸ் ஆகி இது இந்த மாதிரி மூவ் ஆகும். மூவ் ஆகும்போது நம்மளுடைய MCCBயில் இருக்க நாபை வந்து ட்ரிப் பண்ணி விடும். அதனால தான் வந்து MCCB வந்து ட்ரிப் ஆகுது. இப்போது டெஸ்ட் பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். பண்ணதும் பார்த்திங்கன்னா கீழே வந்து பார்த்திங்கன்னா MCCB வந்து ட்ரிப் ஆகலை. அதனால் வந்து நம்ம வந்து இதை வந்து சேஞ்ச் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு பேனல்ஸோட சப்ளை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறோம். டிஸ்கனெக்ட் பண்ணிவிட்டு MCCBயில் இருக்கக்கூடிய ஸ்க்ரூவை வந்து ஓப்பன் பண்ணுறோம். இந்த மாதிரி 4 கார்னரில் 4 ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அந்த 4 கார்னரில் இருக்க ஸ்க்ரூவையும் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறோம். ஓப்பன் பண்ணதும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் உள்ளே வந்து இருக்கும்.
இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஷண்டு ட்ரிப்பே ஃபஸ்ட்டு இவங்க ஃபிக்ஸ் பண்ணலை, அதனால தான் ட்ரிப் ஆகலை. இன்கேஸு சில பேனலில் வந்து ஷண்டு ட்ரிப்பு ஃபிக்ஸ் பண்ணியும் ப்ராப்ளம் அங்கே டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ட்ரிப் ஆகாமல் இருந்தால் இது ஃபெயிலியர் ஆகியிருந்தாலும் இது நடக்கும். இப்போது ஃபஸ்ட்டு இது இப்போ தான் இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறாங்க. இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த சைடு நாப் இருக்குது பாருங்கள், இதில் வந்து டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. இது வந்து நம்ம MCCB வந்து ட்ரிப் பொசிஷனில் வச்சு செட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக செட் ஆகும். ட்ரிப் பொசிஷனில் வச்சுட்டு கரெக்டாக செட் பண்ணிங்கன்னா லாக் ஆகிக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ELRலேருந்து காயில் எனர்ஜைஸ் பண்ணுறதுக்கு 2 ஒயர் கொடுத்துருப்பாங்க. அந்த 2 ஒயரையும் வந்து அந்த ஷண்டு ட்ரிப்பில் வந்து கனெக்ட் பண்ணணும். கனெக்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம ELRல வந்து டெஸ்ட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணதும் இந்த ஷண்டு ட்ரிப் வந்து ட்ரிப் ஆகும். இந்த பேனலில் வந்து இவங்க ஆக்சுவலி இதை வந்து கனெக்ஷனே கொடுக்கலை, அதனால தான் வந்து இது ஒர்க் ஆகாமல் இருந்திருக்கு. இப்போ தான் அதில் இருக்க இன்சுலேஷன் டேப்பே வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இன்சுலேஷன் ரிமூவ் பண்ணி, அதாவது ஒயரோட இன்சுலேஷனை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஷண்டு ட்ரிப்பில் வந்து 2 டெர்மினல் இருக்கும். அந்த 2 டெர்மினல்லையும் வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ இன்சுலேஷன் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த டாப் எண்டில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி டிஸ்டர்ப் ஆகாமல் வந்து மேலோட எடுத்துக்குங்க. ஆக்சுவலி கவர் போடும்போது கரெக்டாக லாக் ஆகிற மாதிரி இருக்கும். இந்த டாப் வழியாக வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அந்த ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அது வழியாக வந்தால் தான் கரெக்டாக கவர் போடும்போது லாக் ஆகும். அதை ஃபஸ்ட்டு பிளான் பண்ணிவிட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பனாக கனெக்ஷன் கொடுத்துட்டு கவரை க்ளோஸ் பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா டிஸ்டர்ப் ஆகும். இதில் அந்த கனெக்டரால் புஷ் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிங்கன்னா போதும், அதுவே லாக் ஆகிக்கும். ரிமூவ் பண்ணிங்கன்னா லாக் ஆகிக்கும். இப்போ இதை டாப்பில் வந்து வச்சிரும். இப்போ ஷண்டு ட்ரிப்பை வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணிட்டோம். இன்கேஸு இந்த ஷண்டு ட்ரிப் வந்து ஃபெயிலியர் ஆகியிருந்தாலும் அதை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணால் தான் ஒர்க் ஆகும். இப்போது நம்ம இந்த MCCBயோட டாப் கவரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கவரை பொசிஷனாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணதும் அதுக்கப்புறம் வந்து ஸ்க்ரூவை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் வந்து நம்ம ஆன் ஆஃப் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணும்போது ELR மட்டும் தான் ட்ரிப் ஆச்சு. கீழே வந்து வரக்கூடிய சப்ளை வந்து கட் ஆஃப் ஆகவே இல்லை. இப்போது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணிவிட்டு மேலே வந்து சப்ளை வந்தாச்சு. டெஸ்ட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ கவரை வந்து ஓப்பன் பண்ணிடுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் இருக்க டெஸ்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ரூமுக்குள்ளே வந்து பவர் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ எகெயின் வந்து அந்த ஒன்ஸு ட்ரிப் ஆனதும் பார்த்திங்கன்னா அதை ஆஃப் பண்ணிவிட்டு ரீசெட் பண்ணணும். இந்த ELR வந்து ரீசெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் செக் பண்ண முடியும். இப்போ ஹெல்த்தி இருக்குது. இப்போ ஆன் பண்ணியாச்சு. ஆன் பண்ணதும் பார்த்திங்கன்னா ரூமுக்குள்ளே பவர் சப்ளை வந்தாச்சு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடக்கிறத நீங்கள் இப்போ தான் முத முறையாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்படியே கமெண்ட்ஸ்லேயும் உங்களுடைய கமெண்ட்டை வந்து தெரிவிச்சுக்கிங்க. முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம சேனலில் கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் இதே போல் எக்கச்சக்க வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம். அதனால் இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் your support.